கா கா கா. இன்னைக்கு அமாவாசை, காக்கா ரொம்ப பிஸி ஆகிட்டு முடியல. கா கா கா. என்ன காக்காவே காணோம். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்குது உங்கள் ஏரியா? இப்போதைக்கு நம்ம ஏரியா ஊட்டியில் இருக்கிற மாதிரி சில்லுன்னு இருக்குது. செம்மையாக இருக்குது கிளைமேட். இந்த இடத்துல நின்னா அப்படியே அனல் அடிக்கும். இந்த கத்திரி முடிஞ்சுதான் முடியலன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் நல்ல ஒரு கூலிங்காகவும் இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா நேற்று நைட்டெல்லாம் சரியான மழை, இங்கே அவ்வளோவா இல்லை. அந்த மீனம்பாக்கம் பல்லாவரம் சைடெலாம் மழை. காலைல பையன் லேப்டாப்பில் ஏதோ காமிச்சான் என்கிட்ட. பார்த்தா அந்த குரோம்பேட்டை வந்து அந்த இடத்துல சரியான டிராஃபிக் ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்க யாரோ. அவ்வளோ டிராஃபிக் ஆகிட்டு மீனம்பாக்கம், குரோம்பேட்டை, தாம்பரத்துலலாம். ஏன்னா மழை பெஞ்சாலும் சென்னை சிட்டியெல்லாம் தாங்காது. பார்த்தீங்களா? டெய்லி இந்த மாதிரி தான். இல்லைம்மா நல்லா இருக்கியாம்மா? இல்லைம்மா டெய்லி நான் வண்டி எடுப்பேன். இந்த பாருங்க, இப்படி தட்டினா கை நிறைய நர நர நர. எங்கள் ஒய்ஃப் பின்னாடி உட்காருவாங்க. ஏம்மா இங்கே வைக்கிறீங்கண்ணா? நீ உட்கார இடத்துல வச்சேன், பின்னாடி தான் வச்சேன்றாங்க. என் பொண்டாட்டி உட்காரதா பின்னாடி? அங்கே வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? கம்பி இருக்கா பாருங்க, நான் தான் வச்சேன். வந்து அதில் வச்சிருமா, என்ன பண்ணுறது? அதாவது டெய்லி நான் வண்டி விடுவேன். அந்த அம்மா வந்து ஸோ செருப்பத்தை வண்டியில் வைக்கிறது, ஸோ முறத்தை வைக்கிறது, அதான் கேட்டுட்டேன். நான் பார்க்கல, பார்த்தா கேட்டிருப்பாங்கன்ட்டு. ஓகே, அது காலையில் ஃபஸ்ட் எய்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சிரிப்பு சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல. என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. வைக்காத மண்ணா வந்துட்டார் சொல்கிறது என்ன சொல்கிறாங்க. நான் சண்டே போட மாட்டேன், ஒன்றும் பண்ண மாட்டேன். சரி என்ன பண்ணுறது, செருப்பு வைக்கிறது அங்கே கடமை, துடைக்கிறது நம்ம கடமைன்னு நினச்சிக்கினேன். டெய்லி அவங்க ஒய்ஃப் கூட சொல்லுவாங்க, நீ கூட சொல்லியிருக்க நிறைய தடவை நர நரம் இருக்குன்ட்டு.
உட்காரப்பெல்லாம் சொல்லுவோம், மண்ணு மண்ணா இருக்கு.
உட்காரப்பெல்லாம் சொல்லுவாங்க மண்ணு மண்ணாக இருக்குது, நர நர. நான் என்ன தான் பண்ணுறது? சரி விடு, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தான் இந்த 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 நாட்டில் வாழ முடியும். அதான் ஓகே. அப்புறம் என்ன பண்ணலாம், டிஃபனு நைட்டு சாப்பாடு கொஞ்சம் இருக்குது, அதில் கொஞ்சம் புளியை கரைச்சி ஊற்றி புளி சாதம் மாதிரி பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதனால் எனக்கும் பிடிக்கும். அதே ஜின் ஏன் எங்கள் அப்பாவுக்கு என்னென்ன பிடிக்கும் எல்லாமே நமக்கு பிடிக்கும். அது செய்கிறப்போ கலக்கிறப்பெல்லாம் எங்கள் அப்பா ஞாபகம் வரும் நமக்கு.
வீடியோ பேசுகிறேன். Thank you. எல்லாம் நம்ம ரோட்டில் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைபர் எல்லாம் பார்ப்பாங்க நம்ம வீடியோவை. பாப்பா நல்லா இருக்காப்புல. உங்கள் பாப்பா பார்த்தேன் அன்றைக்கி அவர் கூட்டம் வந்தார், பார்த்தேன். பாப்பா நல்லா இருந்துச்சு. என்னுடைய பேரனோட ஒரு 10 நாள் முன்னாடி, அவ்வளோதான் இல்லையா? ரைட். பிறந்திருக்கு. என் பேரன் பிறக்கிறதுக்கு முன்னாடி 10 நாள் முன்னாடி அவங்களுக்கு ஒரு பொண்ணு பேத்தி அவங்களுக்கு. அந்த பேஷண்ட் நல்லா இருக்கான். 10 நாள் முன்னாடி, இவன் 10 நாளுக்கு அப்புறம். அது அக்கா, என் பேரனுக்கு அந்த குழந்தை அக்கா. சரி, ஓகே. சாப்பாடு கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் புளி ஊற வச்சுருந்தேன். இதை ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். புளி போட்டு கரைச்சி வச்சிட்டேன். கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு 10 காஞ்ச மிளகா. இது வந்து ஒரு 10 நிமிஷம் ஊறிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸி. ஐயோ, ஒரு கடுகு எடுத்துன்னு மறந்துட்டேன். ஓகே, கடுகு போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் ஊற்றணும். கருவேப்பிலை இருந்தால் போடுங்க. கருவேப்பிலை இருக்குது, தேட முடியல, இதுக்குள்ள இது தீஞ்சிடும். கருவேப்பிலை நல்லா வாசனையாக இருக்கும். நைட்டு சாப்பாடு மிச்சமாயிடுச்சா கவலையப்படாதீங்க. அவ்வளோதான், நல்லா கலந்துட வேண்டியதுதான். நல்லா கலக்கணும், அவ்வளோதாங்க. கொஞ்சம் தண்ணி கூட நான் ஊற்றிருக்கேன். தலை தலைன்னு தான் நல்லாயிருக்கும். இது வந்து நைட்டு சாப்பாடு மிச்சமாச்சுன்னா புளி சாதம்னுவாங்க. எங்கள் பாஷையில் வந்து அம்பட் பாத். காலை நைட்டு பாத் ஒரு போலையே கவலை பண்ணாங்க. சரி, ஐம்பது பேர் இருக்கிற சொக்கராய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊற்றி கொதிக்க வைப்பாங்க. கொதிக்க வச்சா முத்தா அம்பட்னுவாங்க. முத்தா பொங்கல்ன்றது வேறு, முத்தா அம்படுன்றது வேறு. கன்ஃபியூஸ் பண்ணுறேன்னா, முத்தா பொங்கல்னா பொங்கல் மதுரையில் ஃபேமஸ். முத்தா பொங்கல்னா காயம்
பொங்கல் தான் முத்தா பொங்கல்.
பொங்கல் தான் முத்தா பொங்கல். முத்தானது கெட்டியாக இருக்கிறது, கொலையிறது.
குழையிறது.
அப்புறம் வந்து முத்தா அம்பட். முத்தா அம்பட்னா அந்த
புளி சாதம் வந்து குழஞ்சி இருக்கிறது.
புளி சாதம் நல்லா குழஞ்சிருக்கணும். சாப்பாடு அரிசியை வந்து இந்த புளியிலேயே நல்லா கொத்த கொத்த கொத்தன்னு கொதி விடுவாங்க. அது எங்கள் அம்மா பண்ணுவாங்க பாருங்கள். தட்டில் போட்டுன்னா ஒரு பெரிய தட்டில் ஊற்றுவாங்க எங்கள் அம்மா. அதை அப்படியே பரவி போயிடும். சும்மா தொட்டு தொட்டு சைடில் அப்படியே தேய்ச்சி நக்குன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? அது எங்கள் அம்மாவோட போச்சு. நம்மளுக்கு பண்ண வரல பற்றியா? அது சிலதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் இழந்துன்னு வரோம் இல்லையா, அதில் இது ஒன்று. எல்லாமே ஒன்று ஒன்றா இழக்கும். ஃபஸ்ட்டு வந்து குழந்தை பருவத்தை இழப்போம், அப்புறம் வந்து ஸ்கூல் பருவம், அப்புறம் காலேஜ் பருவம், அப்புறம் இளமை பருவம், கடைசியில் முதுமை பருவம் இருக்கப்ப நாம் இருக்க மாட்டோம். அதுதான் வாழ்க்கை.
இருக்க வரைக்கும் சந்தோஷமாக பிடிச்சதை சாப்பிட்டு பேர பசங்களை ஜாலியாக அனுபவிச்சுட்டு போக வேண்டியது தான். என்னங்க எடுத்துன்னு போக போகிறோம் சொல்லுங்கள்? இருக்கிற சந்தோஷம் தான் நிரந்தரம். இப்போ இருக்கிற உங்ககிட்ட பேசுகிற டைம் தான் நிரந்தரம். நல்லா கலக்கிட்டு விட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்குங்க. எங்கள் அப்பா என்னன்னா இதில் கிட்டத்தட்ட ஒரு பாதி முக்கால்வாசி அவரே சாப்பிடுவார். அவர் பிடிச்சது மசால் தோசை, சாம்பார் இட்லி, அடுத்து வீட்டில் செய்கிறது இந்த இந்த புளி சாதம், உப்புண்டை, தவளை. தவளைன்னா அது கொழுக்கட்டை, கொழுக்கட்டை தாளிச்சு தருவாங்க. எங்கள் பாட்டு ஃபேவரட் டிஷ். கொடுத்தாச்சு, அவர் கேட்கறதெல்லாம் கொடுத்தாச்சு. அவர் சந்தோஷமாக போய் சேர்ந்துட்டார். நாம தான் வெயிட்டிங். வாங்க சாப்பிட்லாம். பார்க்கறது தான் சிம்பிளாக இருக்குங்க, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பார்க்கறது சிம்பிளாக இருக்கிறதெல்லாம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பார்க்கறது நல்லா சூப்பராக இருக்கிறதெல்லாம் கேவலமாக இருக்கும். சுட சுட எங்கள் அப்பா ஞாபகம் தான் எனக்கு வந்து. ஐயோ, காக்காக்கு வைக்கணும். ஒரு நிமிஷம் மறந்துட்டேன். நல்ல காலம் பூ வச்சுட்டு வந்தேன். ஒரு நிமிஷம் நல்ல காலம் வாயில் வைக்கல, காக்காக்கு வச்சுட்டு வந்துடுறேன். கா கா கா. இன்னைக்கு அமாவாசை, காக்கா ரொம்ப பிஸி ஆகிட்டு முடியல. கா கா கா. என்ன காக்காவே காணோம். காக்கா வந்துருக்கு, நம்ம கிட்ட போனால் ஓடுறோம். சாப்பிட போகிறோம். பார்த்தீங்களா, டெய்லி என்னடா என் வண்டியில் வந்து மண்ணாக இருக்குன்னு பார்த்தேன். கீர்த்தியம்மா ஒரு நிமிஷம் வாங்க வாங்க. டெய்லி என் வண்டியில் ஒரே மண்ணாக இருக்குது, நர நரன்னு இருக்குது. நான் டெய்லி மூச்சுருந்தேங்க. வாங்க ஒரே நிமிஷம், கோச்சிக்காதீங்க வாங்க. நான் சீக்கிரம் எந்திரிக்கவும் மாட்டேன். டெய்லி சீட்டில் கை தொட்டா வாங்க. முந்தானத்தை பார்த்தா இவ்வளோ மண், இவ்வளோ சேறு என் வண்டியில். இங்கே வாங்க, இது என்னது பாருங்க, அப்படியே தொடப்பம் அடையாளம் இங்கே. இந்த மாதிரி மண் டெய்லி இந்த செருப்பை வச்சுட்டு போயிட்டு இது மேலே வைக்கணும். ஏன் வைங்க, நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இதோ வீடியோ போயின்னு இருக்கேன். நாங்கள் அங்கே அனுப்புறதுக்கு. வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? இந்த மாதிரி டெய்லி செருப்பை வண்டியில் வைக்கிறீங்களே, நேற்று பார்த்தா சரி, இங்கே பார்த்தா சரி.
அங்கெல்லாம் வைக்க மாட்டாங்க.
ஆ.